வணக்கம் நண்பர்களே, இது ஒரு உண்மை கதை. IAS ஆன மாணவன். என்னடா இது உண்மைன்றீங்க கதைன்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, உண்மையை கூட கதை மூலமாக சொன்னால் தான் வந்து மக்கள் மத்தியில் அது போய் கொண்டு சேர்க்கப்படுகிறது. அதனால தான் இந்த உண்மை சம்பவத்தை கதையாக உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரிங்களா? ஒரு மே மாதம் கடைசியில் ஒரு 6ஆம் வகுப்பு மாணவன், அவன் அப்பாவை இழந்த ஒரு மாணவன், ஒரு ஹாஸ்டலில் போய் அவங்க அம்மா வீட்டில் இருந்து பராமரிக்க முடியல அப்படின்ற காரணத்துக்காக ஹாஸ்டலில் போய் சேர்க்க போகிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு ஹாஸ்டல் விடுதி. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கிட்டத்தட்ட ஒரு 400 பிள்ளைங்க அங்கே வந்து படிக்கிறாங்க. அது உள்ளே சேரணும் அப்படின்னா சாதாரணமாக போய் சேர்ந்துட முடியாது. 6ஆம் வகுப்பு சேர்க்கும்போது அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அன்னைக்கு தான் அந்த நடக்க போகுது. இவங்களுக்கு தெரியாது, எந்த விஷயமும் தெரியாது. சரிங்களா? ஆனால் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போட்டிருக்கணும். அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. இவங்க எதுவுமே தெரியாது, போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு பொதுவாக போய் சேர்க்க போகிறாங்க. எல்லா பிள்ளைங்களும் ஒரு மாதமாக வந்து தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, விஷயம் தெரியல. அங்கே இருந்த ஒரு நல்ல ஆசிரியர், அவர் பேர் வந்து ராமநாதன். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, என்னங்க என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாங்க, குழந்தை வந்து பராமரிக்க முடியல, பார்த்துக்க முடியல, இங்கே சேர்க்கணும்னு வந்தோம் அப்படின்னாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஹெச்எம் கிட்ட போயிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி, சரி இந்த பையனை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வைப்போம், அவனுடைய கல்வித்திறன் பார்த்து நம்ம சேர்த்துக்கிறோம் சேர்த்துக்கிறோம் அப்புறம்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 300 பேரும் நீங்களும் இவரும் ஒருத்தர். சரிங்களா? ஆனால் அந்த 300 பேரில் அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண வேண்டியது ஆள் வந்து வெறும் 40 பேர் தான் வந்து எடுத்துக்குவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்பரசு. சரிங்களா? அந்த மாணவனுடைய பேர். இவரையும் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுறாங்க. சரி, இவ்வளோ நேரம் கதை இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி இவர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாரா என்ன ஆனாருன்றதை கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கதை வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ இவர் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ண உடனே இவர் வந்து எழுதுறாரு. அந்த 300 பேரில் இவர் 33வது ஆளாக வராரு. அதாவது 40 மாணவர் தான் தேவை, இவர் 33வது ஆளாக தேர்வாயிட்டார். இப்போ ஹாஸ்டலில் சீட்டு கிடைச்சிடுச்சு. ஸோ ஹாஸ்டல் 6ஆம் வகுப்பு சேர்ந்துட்டார். இந்த இவன் குழந்தை இல்லையா, ஒரு 12 வயது பையன், வீட்டு ஞாபகம், அம்மா ஞாபகம், சில நேரத்தில் அப்பா ஞாபகம் வந்து அழுதுட்டு இருப்பார். இவர் உள்ளே சேர்த்தா இருப்பார் ராமநாதன் ஐயா, நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இல்லாதப்பட்ட மாணவன், அப்பா இல்லாதவன் அப்படின்றது ஒரு கருணை அடிப்படைன்னு வச்சுங்களேன், க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காரு. சரி, 6ஆம் வகுப்பு போகட்டும், அவன் மெல்ல மெல்ல அவனை தேர்த்தி கொண்டு வரலாம் அப்படின்னு அவன் 6ஆம் வகுப்பு பாஸ் பண்ணி 7ஆம் வகுப்பு வந்துட்டார். 7ஆம் வகுப்பு வரும்போது இவர் வந்து அந்த பையன்கிட்ட, அதாவது அன்பரசுக்கிட்ட அப்ரோச் பண்ணுறாரு. நீ எப்படி படிக்கிற, என்ன படிக்கிற, என்னென்னலாம் செய்கிற அப்படின்போது இப்போ அந்த மாணவனுக்கும் அவர் மேலே ஒரு பிரியம் ஏற்பட்டு அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் செய்கிறான். இப்போது அந்த மாணவனை ஒழுங்குபடுத்தணும் இல்லையா, ஒழுங்குபடுத்துறதுக்காக அவர் என்ன செய்கிறாரு, நீ இன்னைக்கு என்னென்னலாம் தப்பு செய்கிற அப்படிங்கிறது ஒரு நோட்டு போட்டு எழுது அப்படிங்கிறாரு.
அந்த பையனும் அவர் சொல்கிற மாதிரியே, நீ நான் கிளாஸில் தூங்கிட்டேன், நான் இன்றைக்கி வந்து விளையாடிட்டேன், நான் இன்றைக்கி வந்து அவங்க கூட சண்டை போட்டேன், எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணி எவ்ரி டே எழுதிட்டே வராரு. யார்? அன்பரசு எழுதிட்டே வராரு. இப்போ 7ஆம் வகுப்பு முடிச்சுட்டா நல்ல மாணவனாக வந்து 8ஆம் வகுப்பு வந்துட்டான். 8ஆம் வகுப்புல இப்போ இன்னொரு ஒரு டாஸ்க் சொல்கிறாரு. சரி, நீ இவ்வளோ நாளாக நீ என்னென்ன தப்பு பண்ணன்ற எழுதணும் இல்லையா, நீ இன்னிலிருந்து என்ன தப்பு பண்ணோம் அதை வந்து எப்படி சரி பண்ண அப்படின்னு எழுது. ஸோ தப்புகள் தெரிஞ்சாதான் அதை சரி பண்ண முடியும், அப்போ தான் வந்து தவறே நடக்காது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை, ஒரு பார்வையை அந்த மாணவன் கொடுக்குறாரு. ஸோ இதையும் அவன் அந்த வருஷம் ஃபுல்லாக எழுதிட்டு வரான். ஸோ இப்படியாக அவன் 10ஆம் வகுப்பு வந்துட்டான். இப்போ 10ஆம் வகுப்புல, இப்போ 8ஆம் வகுப்புல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது NMMS அப்படிங்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இப்போ அந்த பையனை ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறாரு. அவனுக்கு அதாவது இப்போ அதில் பாஸ் பண்ண இன்ன வரைக்கும் இன்னைக்கு கூட, அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு கூட அந்த எக்ஸாம் தேர்வு நடக்க போகிறது. 8ஆம் வகுப்பு யாரெல்லாம் படிக்கிறீங்களோ பிள்ளைகளே, பேரண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க NMMS. சரிங்களா? இந்த எக்ஸாம் வந்து 8ஆம் வகுப்புல இந்த ஹை ஸ்கோர் எடுத்தீங்க அப்படின்னா, அந்த எக்ஸாமில் நீங்கள் ஹை ஸ்கோர் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் 1000 ரூபாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நமக்கு கொடுக்குது. ஸோ எது வரைக்கும் அவர் 12வது வகுப்பு படிக்கிற வரைக்கும் அந்த பணம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த தேர்வுக்கு அந்த மாணவனை தயார் பண்ணுறான். ஸோ அவர் கூட படிக்கிற பசங்க மற்ற ஹாஸ்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10th +2 படிக்கிற பசங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க காலையில் 4 மணிக்கு எழுந்து படிப்பாங்க. ஸோ இந்த மாணவன் அன்பரசும் இந்த காலையில் எழுந்து 4 மணி இருந்து உட்காந்து படிக்கிறாரு. படித்து அந்த எக்ஸாமில் டிஸ்ட்ரிக்ட்லேயே செகண்டு வந்துட்டார். ஸோ இவருக்கு இந்த 1000 ரூபாய் எலிஜிபிள் ஆயிடுச்சு. கண்டினியூஸாக படிக்க ஆரம்பிக்கிறாரு. இதே மாதிரி தொடர்ந்து படிச்சுட்டே வராரு. 10th அந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் மார்க்கு 461 10th. +2லும் போகிறாரு. +2ல் 1200க்கு 1135 மார்க்கு. அதாவது சீட்டே கிடைக்காம இருந்த அந்த மாணவன் ஒரு தூண்டுதோல், அதாவது விளக்குக்கு திரி ஏற்றுற மாதிரி அந்த தூண்டுதோல் மாதிரி தூண்டி விட்டனால இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் மார்க் வந்துட்டாரு. இவருக்கு மருத்துவ சீட்டோ என்ஜினியரிங் சீட்டோ எல்லாம் கிடைக்குது, போய் சேரலாம் அப்படின்னு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அந்த மாணவன் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நான் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி அண்டு படிக்கணும், வரலாறு படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. எதுக்கு பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறாரு, எம்ஏ ஹிஸ்ட்ரியும் படிக்கிறாரு, சேர்ந்து முடிக்கிறாரு. முடித்த உடனே அவருடைய இலக்கு எந்த நோக்கி இருக்கு பாருங்க, IAS தேர்வு எழுதணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இந்த IAS தேர்வுலையும் 3 முறை விடாமுயற்சியாக முயற்சி பண்ணாரு, கிடைக்கல. ஸோ திரும்பவும் ஆசிரியர் பார்க்க போறாரு. ஐயா, நான் இந்த மாதிரி வந்து 3 முறை நான் ப்ராக்டிஸ் பண்ண, படித்தேன், எழுதினேன், என்னால் தேர்வு பண்ண முடியல, என்ன காரணம் எனக்கு தெரியல அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த ஆசிரியர் அவர் நம்ம ராமநாதன் ஐயா வந்து சொல்கிறாரு, நீ இந்த 3 முறையும் உனக்காக ப்ராக்டிஸ் பண்ண சரியா, இப்போ உன்னை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உருவாக்கின உன் தாய்க்காக இந்த முறை நீ முயற்சி பண்ணு, உங்கள் அம்மாவை நீ மனசில் நினச்சி இந்த முறை நீ வந்து பரீட்சைக்கு தயாராகு, பரீட்சையை போய் எழுது அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி அவரும் போராடி இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்காக எக்ஸாம் எழுதி IAS எக்ஸாமில் செலக்டும் ஆயிட்டாரு, பாஸ் ஆயிட்டாரு. சரிங்களா? இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா IASஆக இருக்கார். சரிங்களா? அவர் பேர் வந்து அன்பரசு IAS. நீங்கள் போயிட்டு யூடியூப்ல செக் பண்ணி பாருங்க, அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ IAS ஆன பிற்பாடு அவர் படித்த ஸ்கூலுக்கு அந்த ஹாஸ்டலுக்கு வந்து பார்க்குறாரு. ஹாஸ்டல் வந்து அதாவது இப்போ சாரி மகாராஷ்டிராவில் ஒடிசாவில் இருக்கிறாரு. ஒடிசாவில் உள்ள ஒரு மாவட்டத்தில் IAS அதிகாரியாக இருக்காரு. மகாராஷ்டிரான்னு சொல்லிடுறேன், ஒடிசாவில் அன்பரசு IAS அப்படின்னு போய் செக் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ அவர் படித்த அந்த ஹாஸ்டலுக்கு வந்து பார்க்குறாரு. என்ன மாதிரி இருக்கிற எந்த பிள்ளைங்களா இருந்தாலும் யார் இங்கே படித்து முதல்ல வராங்களோ அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வந்து செக்காக கொடுக்குறாரு. சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு விஷயம் அவரை வந்து தூண்டி விட்டதால எல்லாருக்கும் முன் உதாரணமாக இருக்கிறாரு. சரிங்களா? வாழ்க்கையில வந்து இப்போவும் வந்து அவர் ஆசிரியர் பார்க்கும்போது, இன்னும் எழுதிட்டு இருக்கியா, நான் சொன்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கியா, தினமும் என்னென்ன தவறு செய்கிறோம், எப்படி அதை சரி செய்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் உடனே அவரே அந்த கலெக்டர் அன்பரசே எழுந்து போயிட்டு கார்லேருந்து எடுத்துட்டு வந்து அவர் சாருக்கிட்ட நோட்டை காமிக்கிறாரு. அவர் பார்த்துட்டு, ஆ ரைட், நல்லது, கையெழுத்து தான் கொஞ்சம் மாறி இருக்கு, இருந்தாலும் இதையே தொடர்ச்சியாக முயற்சி பண்ணு, தொடர்ச்சியாக இதை செய், தவறுகளே இல்லாமல் வாழ்க்கையை வாழலாம் அப்படின்ற ஒரு முன் உதாரணம் பார்த்தீங்களா? இது வந்து எதுக்காக இந்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எத்தனையோ வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் நமக்குள்ள ஒரு முயற்சி, ஒரு உந்துதல், ஒரு இலக்கு இல்லாமல் இருக்கிறதால நம்ம வெறும் சோம்பேறியாக நம்ம பிள்ளைங்க எல்லாம் அப்படியே காலத்தை கழிச்சிட்டு இருக்காங்க. எந்த வாய்ப்பு வசதியுமே இல்லாமல் ஒரு மாணவன் எப்படி இவ்வளோ தூரம் மேலே வந்தானா, அவனுக்குள்ள இருக்கிற அந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, முன்னேறணும் அப்படின்ற ஒரு வெறி இருந்ததால தான் அவர் இந்த அளவுக்கு வாழ்க்கையில சாதிச்சிருக்காரு. இந்த கதை வந்து நிறைய மாணவர்கள் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தான் நான் இந்த கதையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.